ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட வந்து பார்த்தீங்கன்னா 73 டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi நினச்சா ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. ஸோ RTO Office இனிமேல் நீங்கள் வந்து ஓன் வெஹிக்கிள் அந்த போர்டை வந்து காமிச்சிட்டு நீங்கள் வந்து அங்கே போக தேவையில்லை. யாரெல்லாம் வந்து கமர்ஷியல் விஷயத்துக்காக பயன்படுத்துகிறீங்க இல்லையா, அந்த நபர் மட்டும், அந்த கார் வைத்திருக்கவங்க மட்டும் RTO Office போயிட்டு விசிட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துடலாம். ஓன் வெஹிக்கிள் வாங்குறவங்க டூ வீலராக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், இனிமேல் டைரெக்டாக நீங்கள் RTO ஆஃபீஸ்க்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. New அப்டேட் என்னென்னா, புதுசாக வந்து நான் ஒரு ரெண்டு விஷயம் சொல்கிறேங்க புரிகிற மாதிரி. என்னென்னா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ஓன் வெஹிக்கிள்னால் ஒயிட் போர்டு இருக்கு இல்லையா, ஸோ அந்த போர்டு வச்சுருக்கவங்க நீங்கள் வந்து RTO Office டேரெக்டாக போகணும் தேவையில்லையா. கமர்ஷியலுக்காக நீங்கள் ஓட்டுறீங்க இல்லையா, எல்லோ போர்டு, அவங்க மட்டும் நீங்கள் வந்து போயிட்டு RTO ஆஃபீஸில் வெயிட் பண்ணிங்கன்னா போதும். New வண்டிலாம் போயிட்டு எடுத்துக்கிட்டு புதுசாக வாங்கும்போது RTO Office போயிட்டு விசிட் பண்ணிவிட்டு நம்ம அந்த RTO Office முன்னாடி ஓட்டி கேட்போம் இல்லையா, அது இனிமேல் தேவையில்லையா. இதை மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். New அப்டேட் இது. சில காய்ஸ் உங்களுக்கு சொல்லுங்கள். like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சொல்லுங்கள்.